ஐப்பசி மாசம் நிறைஞ்ச பௌர்ணமியான இன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் செய்யறது விசேஷமா இருக்குது. பச்சரிசி சாதம் செஞ்சு அதை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மேல பூசியோ அல்லது அந்த சாதத்தையே சிவலிங்கம் மாதிரி குவிச்சு வச்சோ வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்கு என்ன என்ன நீங்க படைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் படையலா செஞ்சு நீங்க தீபதூப ஆராதனை காமிச்சு இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டிலேயே இதை செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அந்த கோவில்ல நடக்கக்கூடிய அன்ன அபிஷேகத்தை கண்குளிர கண்டு ரசிக்கலாம். இப்பேற்பட்ட இந்த அன்ன அபிஷேகத்தை நீங்க பார்த்தாலோ அல்லது நீங்களே உங்க வீட்டுல செஞ்சாலோ உங்க வாழ்க்கையில அன்னத்துக்கு தட்டுப்பாடே வராது. சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட ஒவ்வொரு சோற்று பருக்கையும் ஒரு சிவலிங்கம் மாதிரியே தெரியும். அதனால நீங்க இன்னைக்கு இந்த வழிபாடை செஞ்சா கோடி சிவனை வழிபட்டதற்கு சமம். சிவபெருமானுக்குரிய இந்த ஐப்பசி அன்ன அபிஷேக நாள்ல நீங்க அன்னதானம் செஞ்சா புண்ணியம் பல மடங்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நேரம், வீட்டுல வழிபாடு செய்யறது எப்படி, கோவில்ல வழிபாடு செய்ய போனா என்ன வாங்கிட்டு போகணும், பூஜை மற்றும் வழிபாடு முறையை முழுசா தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி முழு வீடியோவை பாருங்க. ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகரா, ஓம் அன்னாபிஷேக பிரியருக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாய.